காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 209. சமவாய்ப்பு விஷயம். குணம் மனப்பான்மையை வைத்து தொழில் என்பது வெறும் புரளி என்கிற மாதிரியேதான் ஈக்குவாலிட்டி ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்க வேண்டும் என்பதும். இது நடைமுறை சாத்தியமே இல்லை. திருஷ்டாந்தமாக மெடிக்கல் சீட், என்ஜினியரிங் சீட் இவ்வளவுதான் என்று நிர்ணயம் பண்ணிவிடுகிறார்கள். இது எல்லாவற்றையும் விடவும் ரொம்ப குறைவாகத்தான் அணு விஞ்ஞானம் மற்றும் அநேக புது புது ஸ்பெஷலைஸ்டு சப்ஜெக்டுகளில் அட்மிஷனை நிர்ணயிக்கிறார்கள். இவற்றுக்கு ஒரே மாதிரி தகுதியுள்ள புத்திசாலிகள் போட்டி போடும்போதே அவர்களில் அநேகரை செலக்ட் பண்ணாமல் மற்றவர்களைத்தான் பண்ணுகிறார்கள். அப்படி பண்ணுவதுதான் நடைமுறை சாத்தியம். பெரிய அதிகாரி பதவிக்கு பரீட்சை வைக்கிற போதும் இப்படியேதான் ஒரே குவாலிஃபிகேஷன் உள்ளவர்களிலேயே பலரை நிறுத்தும்படி ஆகிறது. வைத்தியம் பண்ணவும் புது விஞ்ஞான விஷயங்களில் ஆராய்ச்சி பண்ணி தெரிந்து கொள்ளவும் ஆசைப்படுகிற எல்லோருக்கும், அதாவது அதற்கான நல்ல தகுதி பெற்ற எல்லோருக்கும் சான்ஸ் கொடுக்கத்தான் வேண்டும் என்று வாதம் பண்ணினால் சரியாயிருக்குமா? இந்த தேசத்துக்கு இத்தனை டாக்டர் இருந்தால் போதும், ஸ்பெஷலிஸ்ட் இருந்தால் போதும், சயின்டிஸ்டுகளும் அதிகாரிகளும் இவ்வளவு போதும் என்பதால் ஒரு அளவோடு நிறுத்தி கொண்டு தகுதியுள்ள மற்ற எல்லாரையும் தள்ளும்படியாகிறது என்பதை எல்லோருமே ஒப்புக்கொண்டு பேசாமல் இருக்கிறோம். இதே போலத்தான் தேவசக்திகளை லோகத்துக்கு அனுகூலம் பண்ணித்தர ஜனங்களில் இத்தனை சதவீதம் மட்டும் கர்மானுஷ்டானம் பண்ணினால் போதும், பாரம்பரியமாக வந்திருக்கிற இவர்கள் போதும், இதற்கு மேல் அவசியமில்லை, அப்படி செய்தால் மற்றவர்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் கெட்டுப்போகும் என்று வர்ண விபாகம் பண்ணி வைத்திருக்கிறது. பிரெஞ்சு ரெவல்யூஷன், அதாவது பிரெஞ்சு புரட்சி கொண்டு வந்துவிட்ட அநேக அபேதவாதங்களை சாஸ்திர விஷயத்தில் பொருத்த வேண்டும் என்பது யோசிக்காமல் கோஷம் போடுகிறோம். அவை நம் லௌகீக லெவலிலேயே சாத்தியமில்லை என்பதை பார்த்தும் புரிந்து கொள்ளலாமே.